ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் ஆற்றாமாட்டாமை என்ற தலைப்பில் ஐந்தாவது பாடலில் இத்தாரணியில் என் பிழைகளெல்லாம் பொறுத்த குருவே, நித்தா சிற்றம்பலத்தாடும் நிறுத்தா, எல்லாம் செய்யவல்ல சித்தா, சித்திபுரத்தமர்ந்த தேவா, சித்த சிகாமணியே, அத்தா அரசே இனி சிறிதும் ஆட்டம் வாட்டேன் கண்டாயே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். இத்தாரணியில் இந்த பூமியில் இறைவனால் வருவிக்க உற்றவர், ஓதாது உணர்ந்தவர். மேலும் வாலிப பருவம் தோன்றுவதற்கு முன்னரே அகத்தும் புறத்தும் எல்லா உயிரும் இன்பம் அடைவதற்கு விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி உண்மை கடவுள் ஒருவரே உள்ளார் என்ற அறிகின்ற மெய்யறிவை விளக்குவித்த அருளினீர் என்கின்றார் நம் ஐயா. நாம் தான் குற்றமே அறிவாய், குற்றமே பொறியாய், குற்றமே கருவியாய், குற்றமே மனமாய், குற்றமே அறிவாய், குற்றமே உணர்வாய், குற்றமே அனுபவமாய் உள்ளோம். எனவே பிறர் குற்றத்தை தன் மீது ஏற்றி கூறுவது பெருமானின் இயல்பு. கூ என்பது இருள், ரூ என்பது இருளை நீக்கி ஒளியை வழங்கக்கூடியவர் குரு. இந்த ஒளி ஆன்ம ஒளி, உள் ஒளிக்குள் ஒளி ஓங்க வேண்டும். அதை செய்பவர்தான் குரு. நித்தா பரமாசம் அனாதி, அதற்கு காரணமான கடவுள் அனாதி, என்றும் உளவர், எல்லாம் உடையவர், எல்லாமானவர். சிற்றம்பலத்தாடும் நிறுத்தா உயிருள் யாம் எம்முள் உயிராக ஒவ்வொரு உயிரிலும் ஆன்ம அணுவில் ஒளி ஒளிக்குள் ஒளியாக மறைந்தின்று அவர் ஜீவனை இயக்க செய்பவர் இறைவன். அதனால் தான் நிறுத்தா என்கின்றார். எல்லாம் செய்யவல்ல சித்தா. கடவுள் அனாதி, பேரறிவு பெருஞ்சோதி, அருள் சிகரம். காற்று அனாதி, தனி பேராற்றல், செயல்பாடு வகரம். அதாவது இறைவன் இயக்க காற்று இயங்குகிறது. தனி சிவமும் தனி சக்தியும் இணைந்து அருள் சக்தியாக்கிய எல்லாம் செய்யவுள்ள தயவு பேராற்றலாக உள்ளது. இதைத்தான் சிவம் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவம் இல்லை என்பார்கள். சித்தா சித்திபுரத்து அமர்ந்த சித்த சிகாமணியே. சிகா தலையில் உள்ள பேராற்றல் பொருந்தியது. எவ்வாறெனில் ஜிவாருண்ய ஒழுக்கத்தால் பசி நீக்கல், கொலை நீக்கல், பரோபகார செயல். பசி என்பது இறைவனால் வழங்கப்பட்ட உபகார கருவி உயிர்களுக்கு. பசி தொடருமானால் பட்டினி சாவு நிகழும். எனவே எவ்வித ஆதாரமில்லாத ஏழைக்கு உணவு நீ வழங்க வழங்க ஆற்றல் கூடுகிறது. அதாவது சக்தி பகவர். நீ தொடர்ந்து தினசரி உயிர்கருணை செய்ய செய்ய நீ செய்த உபகாரத்தால் உனக்கு கூடிய ஆற்றல் ஆன்ம ஒளியுடன் கலக்கணும். அப்படி கலந்து அந்த ஆன்ம ஒளியுடன் கலந்த ஆற்றலுடன் இறைவனின் உபகார சக்தியாகிய அருள் ஒளி உன் ஆன்மாவுள் கலந்தால் எல்லாவித ஆற்றலும் பெற்று பெருமான் போல் ஆடூறு சித்திகள் 64 கோடியும், கூட்டூறு சித்திகள் கோடி பல் கோடியும், அறிவுறு சித்திகள் அனந்த கோடிகளும் பெற்று விளங்கலாம். நம் வேலை ஜீவகாருண்யம் செய்து நம் உள் வந்து அமர்வது இறைவன் வேலை. பாடுபட பாடுபட பலன் உண்டு, அனுபவம் உண்டு, இன்பமும் உண்டு. அத்தா உரிமையானவர் அல்ல, நமக்கு உடமையானவர். அவர்தான் அரசர், பேரரசர். உலகவர்கள் துன்பமே தன் துன்பமாக எண்ணி இறைவனிடம் விண்ணப்பம் செய்த வண்ணம் உள்ளார் நம் பெருமான். மண்ணுலகத்திலே உயிர்கள்தாம் வருந்தும் வருத்தத்தை ஒரு சிறிதனையும் கண்ணுற பார்த்தும் செவியுற கேட்டும் கணமும் நான் சகித்திட மாட்டேன். என்னூரும் எனக்கே நின் அருள் வளர்த்தால் இசைந்த போது இசைந்த போதெல்லாம் நன்னும் அவ்வருத்தம் தவிர்த்து நல்வரம் நல்குதான் எனக்கு இச்சைகான் இந்தா என முறையிடுகிறார் நம் ஐயா. பாடுபட்டால் பலனடையலாம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம்.